வணக்கம் மக்கா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ். இனிய மாலை வணக்கங்க. இன்னைக்கு தொடரி பார்ட் 4 என்ன பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். மிக முக்கியமா குரூப் டி எக்ஸாமை பத்தி கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அந்த தேர்வு எப்போ அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் போடுறேன். அது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நீ எவ்வளோ நாட்கள் இருக்குன்னு. ஓகே, கண்டிப்பாக everything happens for a reason அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அந்த வார்த்தை சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் தள்ளி போகுது அப்படின்னா it's happen for a reason, ஏதோ ஒரு ரீசனுக்காக. அப்போது இப்போ வந்து அந்த தேர்வு தள்ளி போகுதுன்னா இதை நான் நியாயப்படுத்த விரும்பலை. ஏன்னா நம்ம மேலே என்ன தப்பு இருக்குது? ஒர்ஸ்ட் ஆர்ஆர்பி போர்டுக்கும் இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றத்தையும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களோட ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டெப் எடுக்கவே இல்லை. சரி ஓகே, அதை தள்ளி போகிறப்போ நான் என்ன பண்ணுறேன்னா நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், அவ்வளோதான். ஏன்னா நான் இன்னும் என்ன பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா சரி பண்ணிக்க போகிறேன். அப்போ இன்னைக்கு யார் லைவ்ல இருக்கீங்க, இப்போ யார் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அதை காலைல நேரமாக இதுக்குன்னு சொல்லிட்டு தள்ளி போடாமல் யார் எழுந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ சக்ஸஸ் நம்ம தான். இந்த படை தான் வெளில போகிற படை அப்படின்னு சொல்லுவேன். ஸோ வாங்க செஷனுக்குள்ளே போகலாம். கேஸ், இந்த 13th table ஆக்சுவலாக ஆர்டராக எப்படி எழுதுறதுக்குன்னு ஒரு ஷார்ட்கட் சொன்னேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 நம்பருக்கு என்ன ஆகாது அப்படின்னா எதுவுமே ஆட் ஆகாது. சரி, அதை அப்படியே எழுதிக்கணும். அடுத்த 3 நம்பருக்கு 1 ஆட் பண்ணணும், அடுத்து 2 ஆட் பண்ணணும், 3 ஆட் பண்ணணும், 4 ஆட் பண்ணணும், 5 ஆட் பண்ணணும். இப்போ 13 17 நான் கேட்குறேன், உங்களுக்கு தெரில அப்படின்னா 17 கூட 5 ஆட் பண்ணுங்க. மைண்டில் 17 கூட 5 ஆட் பண்ணால் 22. So last number 3 7 sir 1, last number 1, அப்போ 221 அப்படின்னு சொல்லி எழுதலாம். 221. இங்கே 4, ஸோ அப்போ 18 2. ஸோ இது மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ட்ரிக்ஸ் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இப்போ டேபிள்ஸை டக்குன்னு 19 13 இது மாதிரி 18 13 16 13 9 13 7 13 6 13. ஸோ கொஞ்சம் அந்த எழுதுனதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா மைண்டில் கேட்கும் போது டக்குன்னு சொல்கிறதுக்கு வரணும், அப்படி சொல்லணும். ஏன்னா நான் எழுதி சொல்லக்கூடாது, எழுதி வச்சதை பார்த்து சொல்லக்கூடாது. இப்போ எழுதுறதுக்கான ஒரு ட்ரிக் சொல்லியிருக்கேன். அதுலேயும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பரை ஆட் பண்ணலாம், ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு 3யை தவிர அடுத்ததுக்கு 1 ஆட் பண்ணணும், அடுத்ததுக்கு 2 ஆட் பண்ணணும், அடுத்ததுக்கு 3 ஆட் பண்ணணும், 4 ஆட் பண்ணணும், 5 ஆட் பண்ணணும். வீட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா 13th டேபிளும் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் வந்துடும். ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள். டெலிகிராம் சேனலில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக 3 நாள் கரண்ட் அஃபேர்ஸ் நான் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக இதுலேருந்து தான் கேள்விகள் வரும். இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை கொடுக்கறது இல்லாமல் காலையிலேயே ரிவிஷனும் கொடுத்து கரண்ட் அஃபேர்ஸை நடத்தி கொடுத்து, கரண்ட் அஃபேர்ஸை நடத்தி கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப ரிவிஷனை கொடுத்து, மறுபடியும் டெலகிராமில் கியூஸ் கொடுத்து, இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் டெலகிராமில் மார்னிங் ஒரு டைம் கியூஸ், ஈவினிங் ஒரு டைம் கியூஸ்னு மாற்றி மாற்றி கியூஸ் கொடுத்துட்டே இருக்கிறப்போ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிடுவீங்க. அதோட உழைப்பை மட்டும் நான் வந்து அந்த அளவுக்கு மெனக்கட்டுறேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி ரிவிஷன் கொடுக்கறதுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So Telegram name Boopathi Maths. உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுங்க சொல்லுங்க. கோர்ஸில் ஒரு பெஸ்ட் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 கொடுக்க போகிறேன். செப்டம்பர் 5 ஒரு பெஸ்ட்டான ஒரு கோர்ஸை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொடுக்க போகிறேன். ஸோ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். ஸோ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஆஃபர் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நாள் வேணும்னாலும் இப்பயே கூட கேட்டு எடுத்துக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு the first question current affairs. What is the name of the AI based translation? இப்போ ரீசெண்டாக கூட என்டிபிசி அண்டர் கிராஜுவேட்ல இந்த ஏஐ பேஸ்டு கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க. ஏஐ முதல் பல்கலைக்கழகம். ஸோ அது மாதிரி அந்த கொஷின்ஸ் எல்லாமே கேட்டாங்க. இப்போ ஏஐ பேஸ்டு தான் அடுத்தடுத்துல நிறைய கேள்விகள் வரப்போகுது. What is the name of the AI based translation model launched by the government of India for the tribal languages? பழங்குடியின மொழிகளுக்காக இந்திய அரசால் தொடங்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான மொழிபெயர்ப்பு மாதிரியின் பெயர் என்ன? பாஷினி, ஆடிவாணி, வாணி சக்தி, விக்ஷித் வாணி. ஸோ சரியான விடை. ஸோ இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா, ஆதிவாசி, அடக்கிவாசி, பழங்குடியின மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் நானா அப்படி ஒரு ஃபன்னா என்ன பண்ணேன் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அப்படி படிச்சுக்கிட்டேன். இந்த கில்லி படத்துல ஆதிவாசி அடக்கிவாசிங்கிற மாதிரி ஆதிவாசி பழங்குடியின மக்கள் ட்ரைபல். ஸோ ஓகேங்களா? Okay, next one. September 1, 2025 ICC announce a partnership with which tech company? September 1, 2025 அன்று ஐசிசி எந்த தொழில்நுட்ப நிறுவனத்துடன் ஒரு கூட்டமைப்பை வந்து அறிவித்தது? Apple, Microsoft, UNESCO, Google. சரியான விடை என்ன? சரியான விடை என்ன? சரியான விடை என்னன்னா கூகுள் கூட. அதாவது ஆடியன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்கேஜ்மெண்ட்டாக ஒரு ரொம்ப என்கேஜாக வச்சுக்கிறதுக்காக இப்படி பண்ணாங்க. Next one, which organisation won the 2025 Ramon Magsaysay award? 2025ஆம் ஆண்டுக்கான ராமன் மகசேசிய விருதை வென்ற அமைப்பு எது? So Pratham Foundation, Educate Girls, Teach for India, Smile Foundation. Which organisation won the 2025 Ramon Magsaysay award? 2025ஆம் ஆண்டு ராமன் மகசேசே விருதை வென்ற அமைப்பு எது? Pratham Foundation, Educate Girls, Teach for India, Smile Foundation. So சரியான விடை என்ன? சரியான விடை என்னன்னா to educate the girls, option B.
Okay, candela is the unit of, candela என்பது எதன் அலகு என்று கேட்குறாங்க. கேண்டலா என்பது எதன் அலகு? சார் இதெல்லாம் எங்க சார் இருக்குன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்லயே இதுக்கான முழு விளக்கங்களும் கிளாஸாகவும் கொடுத்தாச்சு, எம்சிக்யூவாகவும் கொடுத்தாச்சு, YCT எம்சிக்யூவும் கொடுத்தாச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ல இதுக்கான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடியோஸை நான் சயின்ஸில் இறக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதோட பிடிஎஃப் மாணவர்களுக்கு கொடுத்துட்டு, நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணவங்களுக்கு கொடுத்துட்டு, அதே போல் வந்து அந்த வீடியோ எக்ஸ்பிளனேஷனையும் பார்க்க சொன்னேன். லைவ்ல இப்போ இருக்கிறவங்க வீடியோ எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருந்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு லைவ்லேயே என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் ரிப்ளை கொடுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல சயின்ஸ் ரொம்ப முக்கியமாக இருக்கும் ரயில்வே எக்ஸாம்ஸ்ல. Candela is unit of. So சரியான விடை என்னன்னா, இதுக்கு ஃபுல் நாலேஜ் எனக்கு கிடையாது. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் தான் எடுத்துட்டு வரேன். ஆப்ல science faculty, best science faculty யாரோ அவங்கள தான் நான் எடுத்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா மொபைல் ஆப்ல கொடுத்துருக்கிறேன். Candela is the unit of luminous intensity, ஒளிச்செறிவு. இதை பத்தி பாருங்க, அப்படியே அவ்வளோ நடத்தியிருக்காங்க. இதை பத்தி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அவ்வளோ கண்டென்ட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நடத்தியிருக்காங்க. Next on, atomic mass unit are 1 dalton equal to how many kg? ஒரு அணுநிறை அலகு என்பது ஒரு டால்டன் எத்தனை kilogram? One atomic mass unit or 1 dalton equal to how many kg? So என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு அணுநிறை அலகு அல்லது 1 டால்டன் என்பது என்ன kilogram? MCQ physics worth. Thank you Raj. நீங்கள் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அதே போல் வேற யார் நம்மளுடைய நிவேதா மேம் உள்ள ஆப்பில் இருந்தீங்கன்னா ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. ஓகே, ஸோ சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1.66 into 10 power minus 28 kg. So இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஆப்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி வச்சிருப்பாங்க. அடுத்தது 1 nautical mile is equal to, ஒரு கடல் மைல் என்பது எதற்கு சமம்? 1 nautical mile is equal to, ஒரு கடல் மைல் என்பது எதற்கு சமம்? ஒரு கடல் மைல் என்பது எதற்கு சமம்? எஸ், போன கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏவா? நான் ஆப்ஷன் பின்னு சொல்லிட்டேனா? ஓகே, அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நடத்தியிருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. 1 atomic mass unit or 1 dalton equal to how many kg? ஓகேவா? ஆப்ல தெளிவாக இருக்கும். 1 nautical mile is equal to, 1 nautical mile is equal to 1.852 kilometre.
1.852 kilometre. Distance 1852 metre equal to 1.852 kilometre. 1 yard equal to 3 feet. ஒரு ஏக்கர் என்பது 43,560 ஸ்கொயர் ஃபீட். 1 ஹெக்டேர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா 2.471 ஏக்கர். ஸோ இதை பற்றி வந்து தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் நடத்தியிருக்காங்க. Next one, the base SI unit of amount of substance is represented by. ஒரு பொருளின் அளவின் அடிப்படை எஸ்ஐ அலகு பின்வரும் குறியீடு குறிப்பிடப்படுகிறது. SCDK mole. சரியான விடை. So thank you, thank you Nivetha ma'am and Malarvizhi ma'am, நம்முடைய ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ். சார் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது சார், ஒர்த், ரொம்ப நன்றிங்க. The base SI unit of the amount of substance is, so amount of substance mole தானே? எஸ். ஓ, அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் சரியான விடை என்னன்னா மோல் தானே. Mole is the correct answer. கரெக்டாக amount of substance mole. So அப்போ சிடிங்கிறது டைம், இப்போ கேங்கிறது எதுக்கு வரும் அப்படிங்கிறது வந்து ஆப்பில் தெளிவாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், யூனிட்டிஸ், அலகு என்பது என்னன்னு கேட்குறாங்க. Unit is method of measurement, the known quantity with respect to which something is measured, amount of measurement, the unknown quantity which is measured. அளவீட்டு முறை, எதையாவது அளவிடுவது தொடர்பாக அறியப்பட்ட அளவு, அளவீட்டு அளவு, அளவிடப்படும் அறியப்படாத அளவு. Unit is method of measurement, the known quantity with respect to which something is measured. One guys answer சரியான விடை, சரியான விடை. ஓகே, சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, the known quantity with respect to which something is measured is the unit. So எதையாவது அளவிடுவது தொடர்பாக அறியப்பட்ட அளவு தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அலகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இதோட எஸ்ஐ யூனிட் எதனால வந்தது என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் இது எல்லாமே ஆப்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நடத்தியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஒரு மிக முக்கியமான நியூஸ். கடந்த 6 மாத நடப்பு நிகழ்வுல அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ, அதாவது மிலிட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் கேட்பாங்க, ஆனால் மிலிட்ரி சம்மந்தமானது. ஸோ என்ன அப்படின்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா where was the Sagar Kavach exercise held? சமீபத்தில் சாகர் கவாச் பயிற்சி எங்கே நடைபெற்றது? Recently where was the Sagar Kavach exercise held? Sagar Kavach exercise held. சமீபத்தில் சாகர் கவாச் பயிற்சி எங்கே நடைபெற்றது? சாகர் கவாச் பயிற்சி. So John Snow MCQ question answer சொல்றது மட்டும் இல்லாமல் ஆன்சர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிற ஆப்ஷன் எதுக்கு வரும்னு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க sir. One of the most satisfied of your videos. ரொம்ப நன்றிங்க.
கோமாளி கில்லர், சயின்ஸ் இப்போ தான் படிச்சு இருக்கேன் சார். ஆப்பில் everything is super sir. மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் என்ன என்கிட்ட கொடுக்குறீங்களோ கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்க ஆஃப்லைனு, அதை நான் அப்படியே எங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா ஆப்புக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அது ரிசல்ட்டாக மாறும்ட்டு. நாளைக்கு நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க, நம்ம வீடியோஸை பார்க்குறீங்கன்னா உங்களோட ரிசல்ட் உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் ரிசல்ட்டை என்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்குமே. Recently where was the Sagar Kavach exercise held? சமீபத்தில் சாகர் கவாச் பயிற்சி எங்கே நடைபெற்றது? ஸோ ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுங்க. ஸோ சாகர் கவாச் எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு ஐஸ்லாண்ட். 2 நாள் கடலோர பாதுகாப்பு பயிற்சியான சாகர் கவாச் எங்க அப்படின்னா லட்சத்தீவு. நெக்ஸ்ட் ஒன், 1903 இயற்பியலுக்கான நோபல் பரிசை வென்ற முதல் பெண் யார்? Alva Myrdal, Jane Addams, Marie Curie, Jody Williams. Guys, இந்த இடத்துல மேபி ப்ரொனன்சியேஷன் தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ சரியான விடை என்ன? இந்த 4 ஆப்ஷன்ல சரியான விடை என்ன? ஆப் நேம் என்ன சார்? பூபதி மேக்ஸ்மா, கிருபாகரன் லோகநாதன். ஸோ சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Marie Curie, first woman to win a Nobel prize. உமன்ஸ்ல first win பண்ண நோபல் லிட்ரேட் இவங்க தான். இவங்க பிசிக்ஸ் அண்ட் ஹெமிஸ் ரெண்டுக்குமே வாங்கியிருப்பாங்க இல்லையா? ஸோ இவங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச நியூஸ்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் அடிங்க. ஓகே, அடுத்தது யாரோடைய பயோகிராஃபி, அதாவது சச்சின் டெண்டுல்கர் ஐயாவுடைய சாரோடைய பயோகிராஃபி என்ன? நம்மளுடைய கடவுள் காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சின் டெண்டுல்கர் அவங்களுடைய பயோகிராஃபியோட நேம் என்ன? The test of my life, playing to win, playing it my way, ace against odds. சரியான விடை என்ன? ஸோ சச்சின் டெண்டுல்கர் சாரோடைய பயோகிராஃபி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக்கை தட்டிக்கோங்க. So playing it my way is the correct answer. So answer is playing it my way. Okay, playing it my way. Okay, next one, as per 2021, sorry, as per 2011, 2011 census, the state in India with the largest rural population. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் அதிக கிராமப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? As per 2011, 2011 census, the state in India with the largest rural population. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் அதிக கிராமப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ். மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ். ஸோ சரியான விடை உத்தரப்பிரதேஷ். ஸோ சரியான விடை என்ன அப்படின்னா உத்தரப்பிரதேஷ். So which of the following is not a valid way to save a workbook in Microsoft Excel? So சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுங்க. பேசிக்ஸ்லேருந்து சொல்லி தருவோம் ஸ்னோ. எஸ், பேசிக்ஸ்லேருந்து ஆஃப்லைனில் இருக்கிறவங்களும் லைவ்ல இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கேட்டுக்கலாம்.
Okay, so guys சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி அடிங்க பார்க்கலாம். So what is the correct answer? Which of the following is not a valid way to save a workbook in Microsoft? Okay, so control S கொடுத்தோம் அப்படின்னா என்ன அப்படின்னா சேவ் ஆகும். ஃபைல் கொடுத்து சேவ் கொடுத்தாலும் சேவ் ஆகும், சேவ் கொடுத்தாலும் சேவ் ஆகும். யூசிங் ஃபைல் க்ளோஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தா சேவ் ஆகுமானா ஆகாது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A. Option A is the correct answer. Guys, இது வந்து NTPC graduate CBT 1ல கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஸ்டின் தான் இந்த கொஸ்டின், கம்ப்யூட்டர் கொஸ்டின். ஏன்னா நம்ம இப்போ கம்ப்யூட்டர்லையும் அப்கமிங்ல நீங்கள் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையுமே தான் எடுத்துகிட்டு வரேன். என்னால் முடிஞ்ச எஃபர்ட் போட்டுட்டு தாங்க இருக்கிறேன். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் அடுத்த நாள் கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கல, இதுக்கப்புறம் தான் போய் கரண்ட் அஃபேர்ஸே எடுப்பேன். Okay, so come on guys, answer. Next question. In MS Word, if you want to duplicate a selected text without removing it from its original location, which set of commands should you use? In MS Word வந்து பார்த்தீங்கன்னா if you want to duplicate a selected text without removing it from its original location, which set of commands should you use? MS Wordில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உரையை அதன் அசல் இடத்திலிருந்து அகற்றாமல் நகலெடுக்க விரும்பினால் எந்த கட்டளையின் தொகுப்பை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரியான விடை. ஸோ சரியான விடை என்ன? ஸோ சரியான விடை என்னன்னா காப்பி பேஸ்ட்டுங்க. So our answer is copy paste. சரியான விடை என்னன்னா copy paste. Okay, next one. When a large force acts on a body for a short time, then the force is called. Science question வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. சயின்ஸ் கொஸ்டின். குறுகிய காலத்தில் செயல்படும் மிகப்பெரிய விசை செயல்பாட்டால் அந்த விசை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? When a large force acts on a body for a short time, then the force is called. குறுகிய காலத்தில் செயல்படும் மிகப்பெரிய விசை செயல்பாட்டால் அந்த விசை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Impulsive force, kinetic force, centrifugal force, static force. When a large force acts on a body for a short time, then the force is called impulsive force, kinetic force, centrifugal force, static force. So சரியான விடை என்ன? ஸோ சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இம்பல்சிவ் ஃபோர்ஸ். ஸோ நம்ம பசங்க கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா ஆப்பிள் இதற்கான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ மோஷன் இயக்கம், ஓகே, கனதாக்கு விசைனா என்ன, வெக்டார் அளவீடுனா என்ன, இது மாதிரி தெளிவாக வந்து ஆப்பிள் எல்லாமே இருக்கு. So impulsive force, impulse equal to force into time, impulse equal to force into time, force into time.
Okay, next one. So ஒரு maths question, what should be subtracted from 3/4 minus 2/3 to get minus 1/6? ஓகேவா? ஸோ எதை கூட இதை சப்ட்ராக்ட் பண்ணோம்னா, இதுலேருந்து எதை சப்ட்ராக்ட் பண்ணோம்னா -1/6 வரும்னு கேட்குறாங்க. ஒரு நார்மல் கொஸ்டின் தான். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட்டு சயின்ஸு ஜிகே மாதிரி இருக்கிற கொஸ்டின் போயிடலாம். இது லாஸ்ட்டாக கூட சால்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ அப்படியே நோட்டு பேப்பர் பேனை எடுத்து ஒர்க் அவுட் பண்ணணும். இதை படிச்சதை ரிவிஷன் பண்ணுவீங்க. ஸோ நானுமே என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பர் மாதிரியான கொஸ்டின், அதாவது 10 மணிக்கு மேலே லைவ் போகிறதுனால நோட்டு பேப்பர் பேனாவுக்கு வேலை இல்லாமல் நம்ம படிச்சதை ரீகால் பண்ணுற மாதிரியான ஒரு செஷனாக கொடுக்கலான்னு இருக்கேன். மேபி அதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நோட்டு பேப்பர் பேனா 10 மணிக்கு மேலே நீங்கள் தூங்குறப்ப கூட பார்த்துட்டு கூட, அதை தூங்குற இடத்துல இருந்து லைட் ஆஃப் பண்ணியிருந்தா கூட இப்போ ஆன்சர் பண்ண முடியும் இந்த கொஸ்டினுக்கு. பட் ஆனால் அது பேப்பர் பேனா ஒர்க் அவுட் பண்ணணும். மேபி நான் சொல்றது கரெக்டா அப்படின்னு சொல்லி மட்டும் ஒரு ரிப்ளை கமெண்ட்ஸ்லேயே கொடுங்க, நான் என்னன்னு செக் பண்ணிக்கிறேன். The rate of change of displacement of an object is known as, ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சியின் மாறுபாடு வீதம் என்னவென்று அறியப்படுகிறது. The rate of change of displacement of an object is known as, ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சியின் மாறுபாடு வீதம் என்னவென்று அறியப்படுகிறது. Acceleration, speed, velocity, retardation. Okay, come on guys, answer. Raj, physics MCQ topic wise worked very well sir. நண்பா, நான் அதனால தான் என்ன பண்ணேன் அப்படின்னா பக்காவாக உங்களை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சாட்டர்டே சண்டே வரக்கூடிய ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் எல்லாரும் அப்படியே ரிசல்ட்டாக நிற்கணும் நாளைக்கு ரயில்வேல. என்னோட கனவு அதுதான், என்னோட எய்ம் அதுதான். நிறையா ஆஸ்பிரன்ஸை உள்ளே எடுத்துட்டு நான் ஒரு சக்ஸஸ் மீட் வைக்கணும் அப்படின்னு தான் ரயில்வேல. இந்த rate of change of displacement of an object is known as, ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சியின் மாறுபாடு விதம் என்னவென்று அறியப்படுகிறது. என்னவென்று அறியப்படுகிறது. ஸோ சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா velocity. Velocity. So correct answer is velocity. ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சியின் மாறுபாடு விதம் என்னவென்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா velocity. Next one, which of the following is not a vector quantity? பின் வருவனவற்றில் எது வெக்டார் அளவு அல்ல? பின் வருவனவற்றில் எது வெக்டார் அளவு அல்ல? Which of the following is not a vector quantity? Displacement, temperature, drag, force. பின் வருவனவற்றில் எது வெக்டார் அளவு அல்ல? இடப்பெயர்ச்சி, வெப்பநிலை, இழுத்தல், படை. படை ஆக்சுவலா இல்லை, விசை இந்த இடத்துல. இது ஆக்சுவலா என்ன அப்படின்னா விசை. Okay, which of the following is not a vector quantity? Okay Vijaykumar, okay நண்பா. ஸோ லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக்கை தட்டிக்கோங்க. ஸோ சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர். ஸோ டெம்பரேச்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்கேலார் அப்படிங்கிறாங்க. டெம்பரேச்சர் என்ன அப்படின்னா scalar. So scalar only magnitude, அதெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. Vector magnitude and direction. ஸ்கேலார்ல வந்து ஒன்லி மேக்னிடியூட் இருக்குமாமா, வெக்டார்ல வந்து மேக்னிடியூட் அண்ட் டைரக்ஷன் இருக்குமாமா. Temperature measurement of the hotness of the கோல்ட்னஸ் இது மாதிரி கால்குலேட் பண்ணுறது. இதோட எஸ்ஐ யூனிட் என்னன்னா கெல்வின். ஸோ இங்கே வந்து செல்சியஸ், ஃபேரன்ஹீட் அதை பற்றிலாம் பேசியிருக்காங்க மொபைல் ஆப்பில். So temperature is the correct answer. Next one, in a uniform circular motion, ஒரு சீரான வட்ட இயக்கத்தில் velocity is constant, distance is constant, displacement is constant, speed is constant, திசைவேகம் நிலையானது, தூரம் நிலையானது, இடப்பெயர்ச்சி நிலையானது, வேகம் நிலையானது. Come on guys, answer. சரியான விடை என்ன? ஸோ சரியான விடை என்ன? ஸோ சரியான விடை என்னன்னா speed is constant. Speed is என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன்ல வேகம் வந்து பார்த்தீங்கன்னா நிலையானதுன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே ஆப்பில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் மேக்ஸ் வேணாம், மேக்ஸ் வேணாம். ஓகே, ஸோ பெட்டர் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா கொஞ்சம் தொடர் வண்டியில ஒரு சின்ன மாற்றம். இன்னைக்கு செஷன் வந்து ஒரு 20 நிமிஷம் தான். ஓகேவா? ஸோ என்ன தொடர் மாற்றம் அப்படின்னா மேக்ஸ் ரீசனிங்கே வேணாம். ஓகேவா? தொடர் வண்டி சீரீஸ்ல மேக்ஸ் ரீசனிங்கே வேணாம். ஒரு 40 கொஷின், 40 கொஷின் எனஃப். 40 கொஷினும் என்னவா இருக்கும் அப்படின்னா general science, current affairs, static, வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா மேக்ஸ் நம்ம 5 கொஷின் சால்வ் பண்ணோம்னாலே 20 நிமிஷம் ஆயிரும். ஸோ அப்போ நம்ம மேக்ஸ் செஷனை தனியாகவே கொடுத்துக்கலாம், மேக்ஸ் பார்ட்டை தனியாக கொடுத்துக்கலாம். ஸோ அப்போது இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நானும் கற்றுக்கிட்டு தான் வரேன். ஒன்று எடுப்போம், அதில் என்ன ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுதான் இதுக்கப்புறம் வரப்போகுது. பார்ட் 5லேருந்து full and full science, current affairs, static. So இந்த சயின்ஸ் எப்படி இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஷினை பேஸ் பண்ணி ஆப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதெல்லாம் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அந்த கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைவாக போக போகுது. ஓகேவா? ஸோ நான் இப்போ எனக்கு மேக்ஸ் கொஷின் 10 கொஷின் எடுத்தேன்னா ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும். ஸோ அதை பிளான் பண்ணி தான் நான் என்ன பண்ணேன்னா மேக்ஸ் கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ மேக்ஸ் கொஷின் இனி வேண்டாம், மேக்ஸ் கொஷின்ஸ் இனி வேண்டாம். எத்தனை மணிக்குன்னா 10 மணி லைவுக்கு, 10 மணி லைவுக்கு நீங்கள் வேணாம். ஓகே, ஸோ அடுத்தது September 5 teachers day. So இந்த அன்னைக்கு ஒரு மெகா மாரத்தான், ஒரு 3 hours marathon போடலான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாரத்தான் இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாளையிலேருந்து 40 கொஷின்ஸ் போகலாம். ஒரு ரேபிட் ஃபயர் சயின்ஸு, CurrentAffairs டெய்லியுமே போகும் இல்லையா? அந்த கரண்ட் அஃபேர்ஸ் செப்டம்பர், அதே போல் வந்து ஆகஸ்ட், இந்த மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் அதிகமாக எடுத்து எடுத்து வைப்பேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக tech, science and tech, exercise, military exercise, இது போல் இம்பார்ட்டன்ட் நியூஸு, ஸ்கீம்ஸு. ஏன்னா இதுதான் கொஷின் கேட்பான். ஸ்போர்ட்ஸு, இதில் தான் கொஷின்ஸ் கேட்பான். இதை தான் நான் என்ன பண்ணுறேன் எடுத்து வைக்கிறேன். ஸோ பாய் பாய், நன்றி, வணக்கம்.